Welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, நம்ம வந்து தேங்காய் பால் ஆப்பம் தான் செய்ய போகிறோம். அந்த ஆப்பத்துக்கு என்னென்ன பொருள் சேர்த்து நம்ம ஆப்பம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். அதுக்கு வந்து பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் எந்தெந்த அளவு எடுத்து எவ்வளோ நேரம் ஊற வச்சு நம்ம அரைச்சி தேங்காய் பால் எடுத்து நம்ம ஆப்பம் சுடலான்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ புழுங்கல் அரிசி வந்து ஒரு கப்புனா பச்சரிசி ரெண்டு கப்பு எடுத்துக்கிறணும். அது மாதிரி தான் நான் ஒரு ரெண்டு கப்பு பச்சரிசி எடுத்துக்கிட்டு ஒரு கப்பு புழுங்கரிசி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதோடு சேர்த்து உளுந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன், வெந்தயம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் நல்லா கழுவிக்கிட்டேன். கழுவிட்டு தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக தேங்காயும் நம்ம சில்லு சில்லாக போட்டுக்கிட்டு தேங்காய் சில்லையும் கழுவி நல்லா வச்சுக்கிட்டேன். இப்போ அரிசி வந்து நம்ம நல்லா கழுவிட்டோம் பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. நம்ம இதோட சேர்த்து உளுந்து வெந்தயமெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா எல்லாமே ஊறிடுச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம கிரைண்டரை கழுவிட்டு மிக்சியில் இதில் கிரைண்டரில் போட்டுக்கிறோம். மிக்சியில் வந்து தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி வந்து என்ன பக்குவத்துக்கு இதை அரைக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நம்ம நல்லா வந்து பணியாரத்துக்கு கொர கொரப்பாக அரைக்கணும். ஆனால் ஆப்பத்துக்கு நல்லா அரை வலுவலுன்னு அரைக்கணும். இருந்தாலும் நம்ம ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரியே நம்ம அரைச்சிக்கிறோமேன்ட்டு நான் வந்து கிரைண்டரில் ஒரே இதாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா வந்து பணியாரமும் நல்லா பால் பணியாரம், தேங்காய் பால் பணியாரம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக நான் ஒரே கிரைண்டர்லேயே அரிசி போட்டுக்கிட்டேன். இப்போ ஆப்பத்துக்கான பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ இந்த பக்குவத்துக்கு நம்ம மாவை அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம அள்ளிக்கிறோம். அள்ளிட்டு பணியாரமும் ஆப்பமும் நம்ம சுடுவோம். எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிட்டோம். தேங்காவை நல்லா சில்லு சில்லாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை வந்து நல்லா கழுவி வச்சுக்கிட்டேன். இதை நம்ம ரெண்டு தான் போட்டுக்கிறோம். ஒரு இதாக போட்டால் கூட இழுக்காது. இழுக்குமா என்னன்னு தெரில, பார்ப்போம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். இப்போ ரெண்டு ஜாராக போட்டுக்கிறோம். மிக்சியில் நான் வந்து தேங்காயை கட் பண்ணி இந்த பாருங்க நல்லா அலசி போட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். பா ரெண்டையுமே அரைச்சிக்கிட்டு பால் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சுற்றிக்கிட்டோம் பாருங்கள், இது மாதிரி சுற்றி இருக்கோம். இன்னும் நல்லா ரெண்டு மூணு சுற்று சுற்றி பால் எடுத்துக்கிறோம்.
இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம பாலை எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ பணியாரத்துக்கும் ஆப்பத்துக்கும் மாவும் அரைச்சிட்டோம், தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி கலந்து நம்ம ஆப்பம் சுடுறது பணியாரம் சுடுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் மாவு அப்படியே இருக்கட்டும். தேங்காய் பாலும் உடனே நம்ம கலந்து எடுத்து வச்சுருவோம். இப்போது ஆப்ப மாவும் அரைச்சாச்சு, பணியாரத்துக்கும் சேர்த்து அரைச்சாச்சு, நம்ம தேங்காய் பாலும் வச்சுருக்கோம். இப்போ மாவு வந்து நல்லா அப்படி கலக்கிடுவோம். தேங்காய் பால் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம ஊற்றிக்கிடுவோம். ஒன்று போல் மாவை கரைச்சி விட்டுக்குருவோம். ஆப்பத்துக்கு இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிடுவோம். பணியாரத்துக்கு இதுலேயே அப்படியே வலிச்சு மூடி வச்சுக்கிடுவோம்.
மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ஆப்பத்துக்கு, அப்போ சு சுவைக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். அப்புறம் நம்ம மாவு சோடாப்பு வந்து தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சோண்டு மாவு சோடாப்பு சேர்த்துக்கிறேன். அது நிறையா போடக்கூடாது, சும்மா கொஞ்சோண்டு, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். நிறையா நம்ம அதை சேர்த்துக்கக்கூடாது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு நம்ம ஆப்ப சட்டியை வச்சுக்கிறோம் பாருங்க. சூப்பராக ஒரு ஆப்பம் நம்ம இப்போ செய்ய போகிறோம். மாவையும் நல்லா இந்த பக்குவத்துக்கு நம்ம கரைச்சிக்கிறணும். தேங்காய் பால் ஆப்பம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம தேங்காய் பால் சேர்த்து ஒரு ஆப்பம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் இது பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைய வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பம் தான். இப்போ நான் வந்து ஆப்பம் ஊற்ற போகிறேன். வாங்க இப்போ ஊற்றுவோமா?
இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நம்ம அடுப்பை கொஞ்சம் சின்னதாக வச்சுக்கிட்டு ஊற்றிக்கிறோம். இப்போ இந்த மூடியை போட்டுக்கிறோம்.
இப்போ பாருங்கள், ஆப்பம் சூப்பராக வெந்துருச்சு. நம்ம அப்படி கையாலேயே அப்படி எடுத்துக்கலாம். ரொம்பவே அழகாக ஆப்பம் வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் ஆப்பம், மெத்து மெத்துன்னு.
ஆப்பச்சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயெல்லாம் இதில் தடவக்கூடாது, ஏன்னா இது நாஸ்டிக்ங்கிறதுனால நம்ம எண்ணெயெல்லாம் தடவி ஊற்ற வேண்டியதில்லை. அப்படியே நம்ம ஊற்றிக்கலாம். அரைச்ச மாவை வந்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிற வேண்டியதை கலக்கி விட்டு பாருங்கள், சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஒரு மூடியை போட்டுருவோம், வேகட்டும். அடுப்பு ரொம்ப எரிய விடக்கூடாது, கொஞ்சம் மீடியம் சமயத்தில் எரிஞ்சாலே போதும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஆப்பம் சுட்டு வச்சுருக்கேன். வாங்க, நீங்கள் வாங்க, ஆப்பம் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஆப்பம் தான். தேங்காய் பால்லாம் சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பம். தேங்காய் பால் நம்ம மாவுலையும் சேர்த்துருக்கோம், தேங்காய் பால் நான் பாலாகவும் வச்சுருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் தேவைன்னா நீங்கள் ஜீனி போட்டுக்கலாம். இப்போ நான் ஜீனி தான் போட போகிறேன். ஜீனி போட்டேன்னா என்னான்னு தெரியல. தேங்காய் பாலோட கொஞ்சோண்டு நம்ம நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஜீனி தான் சேர்த்துக்கிறேன் தேங்காய் பாலுக்கு. சுவை கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கணும் அப்படின்னா கொஞ்சோண்டு உப்பு கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம் சுவைக்காக. குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஆப்பம் தான் இது.
அடுப்பு மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம இருந்து எரிய விட்டுக்கிறணும், அவ்வளோதான். வாங்க, இப்போ நம்மளுக்கு ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடுவோமா? பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஆப்பம்னு. நீங்களும் இது போல் ஆப்பத்துக்கு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்லாம். தேவைப்பட்டால் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மாவுலையும் நம்ம வந்து தேங்காய் பால் கலந்துருக்கோம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வாங்க இப்போ தேங்காய் பால் ஆப்பம் சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் பால் ஆப்பம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் வந்து இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தேங்காய் பால் ஆப்பம். சாப்பிட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன் வாங்க. நீங்களும் டேஸ்ட்டு சொல்லுங்கள், செஞ்சு சாப்பிட்டு பார்த்து.
நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ம் சூப்பர். நம்ம வீட்டிலேயே செஞ்சு நம்ம இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடும்போது நல்லாவே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். கடையில் வாங்கினோம்னா ஒருத்தவங்களுக்கு பத்தும் பத்தாமல் இருக்கும்.